வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலை மாற்றம் தொடர்பில் வெளியான தகவல். யாழில் பத்தொன்பது வயது இளைஞன் அதிரடியாக கைது. யாழில் ஊசி மூலம் போதைப் பொருளை செலுத்திய குடும்பஸ்தர் உயிரிழப்பு. மாணவர்களுக்கு புத்தகம் வாங்க முடியாத நிலை, விடுக்கப்படும் எச்சரிக்கை. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். பொய் பிரச்சாரத்தில் ஈடுபடும் தற்போதைய அரசாங்கம், நாமல் ராஜபக்ஷ குற்றச்சாட்டு. புலம்பெயர் தமிழர்களுடனான அனுர அரசாங்கத்தின் நகர்வு, விடுதலை புலிகளை காரணம் காட்டும் கர்ஷன. ஜூலை மாதத்திற்கான எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இன்று கூட உள்ள எரிபொருள் விலை நிர்ணய குழுவால் விலை நிர்ணயம் குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றாலும் திருத்தம் எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளர் மயூர் நெத்திகுமாரகே தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை நிலைத்த நிலையில் தொடர்வதால் ஜூலை மாதத்தில் இலங்கை எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு குறைவாக உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை கடந்த சில வாரங்களாக நிலைத்துள்ளதோடு சில சமயங்களில் விலை குறைவும் சாத்தியம் காணப்படுகின்றது. இந்நிலைமை தொடருமானால் ஜூலை மாதத்தில் எரிபொருள் விலையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட மாட்டாது என்றும் அவர் கூறியுள்ளார். இதன்படி விலை நிர்ணய குழு கடந்த மாதத்திற்கான சராசரி எரிபொருள் விலை மற்றும் சமீபத்திய இறக்குமதி செலவுகளை அடிப்படையாக கொண்டு ஜூலை மாதம் விலையை தீர்மானிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுன்னாகம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஏழாலை பகுதியில் பத்தொன்பது வயதுடைய இளைஞன் ஒருவர் இருபத்தைந்து லிட்டர் கசிப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் ஐந்து மாதங்களாக ஊசி மூலமாக போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்த குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். புனாலை கட்டுவன் தெற்கு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ஐந்து மாதங்களாக ஊசி மூலமாக போதை வஸ்தை உடலினுள் செலுத்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இவருக்கு உடல் சுகயினம் ஏற்பட்டதால் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகின் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு இலங்கையில் புத்தகங்களுக்கு வட்வரி அறவிடப்படுகிறது என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இலங்கையில் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நடைமுறையில் இல்லாத வட்வரி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் விதிக்கப்பட்டதால் புத்தக விற்பனை அழிவடைந்து வருகின்றது. இது தொடர்பாக இருந்தால் ஒரு பிள்ளைக்கு புத்தகம் கூட வாங்க முடியாத நிலை ஏற்படும் என தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பெறுமதி சேர் வட்வரி மற்றும் தேசத்தை கட்டியெழுப்பும் வரி விதிக்கப்பட்டதால் அச்சிடப்பட்ட புத்தகங்களின் விலை இருபது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தேசிய புத்தக வர்த்தகர்கள் சங்கத்தின் வருடாந்திர ஆண்டு விழாவில் பங்கேற்று உரையாற்றும் போதே இந்த கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு புத்தகத்தின் விலை இருபது சதவீதம் அல்லது ஐந்தில் ஒரு பங்கு அதிகரித்துள்ளது. இது குறித்து அதிகாரிகள் குழம்பியுள்ளனர். முன்பு எழுதுபொருள் உட்பட அனைத்திற்கும் வட்வரி விகிதம் பதினைந்து சதவீதமாக இருந்தது. ஆனால் அச்சிடப்பட்ட புத்தகங்களுக்கு வட்வரி இல்லை. அதற்கு நேரடியாக பூஜ்ஜியத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக அறவிடப்பட்டது. எழுது பொருட்களுக்கு மூன்று சதவீதம் மட்டுமே இருந்தது. அவர்கள் இந்த இரண்டு விடயங்களால் குழம்பி போயுள்ளனர். சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில் அவர்கள் வட்வரி தொடர்பாக சில விடயங்களை ஆராய்ந்து வருவதாகவும் பின்னர் ஒரு பதிலை வழங்குவதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு இம்மாத இறுதியில் இது தொடர்பில் தகவல் வெளியாகும் என்று தெரிவித்திருந்த நிலையில் இது குறித்த தகவல் வெளியாகாததால் மக்களிடையே குழப்பம் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த சில மாதங்களாக அஸ்வெசும கொடுப்பனவில் சற்று தாமதம் ஏற்பட்ட நிலையில் தற்போது இரண்டாம் கட்டத்திற்கான கொடுப்பனவு தொடர்பில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. அது மட்டுமன்றி குறித்த இரண்டாம் கட்டத்திற்கான பயனாளர்களின் பெயர் விவரங்களும் இம்மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் அதற்கான முடிவுகள் எதுவும் வெளியாகவில்லை. இதேவேளை இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கான பெயர் விவரங்கள் மற்றும் அது தொடர்புடைய மற்ற செயற்பாடுகள் அனைத்தும் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் முடிவடைந்துள்ளதாகவும் மிக விரைவில் அதற்கான அறிவிப்பு மக்களுக்கு தெரிவிக்கப்பட உள்ளதாகவும் அண்மையில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதற்கான தகவல்கள் வெளியிடப்படாததால் மக்கள் மத்தியில் சற்று குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறித்த விடயத்தை கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரமளித்தல் அமைச்சு அண்மையில் தெரிவித்திருந்தது. கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிலை பிரிவைச் சேர்ந்த நான்கு லட்சத்து இருபதாயிரம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அஸ்வெசும கொடுப்பனவு பெறும் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை தற்போது ஒன்று தசம் முப்பத்தி எட்டு மில்லியன் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கம் பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலை உருவாகியுள்ளது என்றும் தனது பிழைகளை மூடி மறைப்பதற்காக பொய்யான தகவல்களை பிரச்சாரம் செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க மகாநாயக்க தேரரின் ஒத்துழைப்பை நாடுவதாக சில போலி பிரச்சாரங்கள் செய்யப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இந்த பிரச்சாரங்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சாரமானது பௌத்த மாநாயக்க தேரருக்கு செய்யும் அபகீர்த்தியாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னர் நீதிபதிகள் தொடர்பிலும் இவ்வாறு அரசாங்கம் பொய்யான தகவல்களை சமூகப்படுத்தியது என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தனது குடும்ப உறுப்பினர்கள் விசாரணைகளுக்கு அஞ்சியது கிடையாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசாரணைகளின் போது விசேட சலுகையோ அல்லது அனுசரணையோ எதிர்பார்க்கவில்லை எனவும் நீதிமன்றின் மீது பூரண நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதியின் துணைவியார் சிராந்தி ராஜபக்ஷவை கைது செய்ய ஆயத்தமாகி வருவதாகவும் இதனை தடுக்க மகிந்த மல்வத்து பீடாதிபதியின் உதவி கோரியதாகவும் பிரபல எழுத்தாளர் அண்மையில் முகநூலில் பதிவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி புலம்பெயர்ந்து வாழும் விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்களுடன் தொடர்பில் இருக்கிறது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பு இருக்கிறது. அதனால்தான் இராணுவ வீரர்களை வீரர்கள் என அழைப்பதில் கூட பின்வாங்குகின்றனர். இதன் காரணமாகவே அவர்கள் விடுதலை புலிகளுக்கு சார்பாகவும் பேசுகின்றனர். இதன் மூலம் குறிப்பிட்ட ஒரு தமிழ் சமூகத்தை மகிழ்விப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. இந்த அரசாங்கம் எந்த சந்தர்ப்பத்திலும் இராணுவத்தினருக்காக நிற்கப் போவதில்லை. மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவே செயற்படும். பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் ஸ்திரமாக உள்ளோம். அதனை இந்த அரசாங்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகிறது என்பதையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஒரு நிலைப்பாட்டையும் ஆட்சிக்கு வந்த பிறகு வேறு நிலைப்பாட்டையும் அரசாங்கம் பின்பற்றுகின்றது. அரசாங்கத்தின் இந்த இரட்டை கொள்கை வெட்கப்பட வேண்டியதாகும் எனவும் அவர் கூறியுள்ளார்.